அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் யாமினி. நான் இன்றைக்கு கத்தரிக்காய் வெள்ளைக்கறி எப்படி சுவையாக செய்யலாம் என்று சொல்லித்தான் பார்க்க போகிறேன். வாங்கோ, இந்த கத்தரிக்காய் வெள்ளைக்கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முதல்ல எனது யூடியூப் சேனலில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. இப்போ வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம். இந்த காணொலி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல நாங்கள் நன்றாக கழுவி எடுத்த கத்தரிக்காயை இப்போ வெட்டுவோம். உங்களுக்கு விரும்பின வடிவங்களில் கத்தரிக்காயை வெட்டுங்கோ.
இப்போ பாருங்க, நான் கத்தரிக்காய் வெள்ளைக்கறி வைக்க போகிறேன். கத்தரிக்காய் வெள்ளைக்கறி 2-3 விதத்தில் வைக்கலாம். நான் இன்றைக்கு ஒரு விதத்தில் வைக்க போகிறேன். என்ன கத்திரிக்காயை வந்து அவிச்சிட்டு பிறகு தாளித்து போட்டு பால் விட்டு அப்படியும் வைக்கலாம். இப்போ வந்து முதல்ல தாளிச்சிட்டு அதுக்குள்ளே வந்து இந்த கத்தரிக்காயையும் வதக்கி போட்டு வெள்ளைக்கறி மாதிரி வைக்கலாம். அப்படி வச்சாலும் சுவையாக இருக்கும். வாங்க, இன்றைக்கு நான் வைக்கிற முறை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க, இப்போ பாருங்க, சட்டி காஞ்சிட்டு இதில் வந்து தேங்காய் எண்ணெயை விடுவோம். இப்போ பாருங்க, இதுக்கு வெங்காயத்தை போட்டு தாளிப்போம். இதில் பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் போடுறேன், கருவேப்பிலை போடுறேன். வெங்காயம் வதங்கைக்குள்ள வந்து இதுக்குள்ள கொஞ்சம் உப்பும் போடணும். ஏன் உப்பு போடுறேன்னு சொன்னால், இந்த வெங்காயத்துக்குள்ள வந்து உப்பு வந்து சேர்ந்தா இந்த கறியோட பிறகு சேர்க்கைக்கு வந்து சுவையாக இருக்கும் உண்டு. மற்றது வந்து என்ன ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னால், உப்பு கொஞ்சம் போடைக்குள்ள இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு வந்து வதங்கும். அதுக்காகத்தான் அப்படி போடுறது. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இதில் வந்து கத்தரிக்காயை போடுவோம். கத்தரிக்காயும் போட்டு சேர்த்து வதக்குவோம். இதில் வந்து இந்த வெட்டி வச்ச பச்சை மிளகாயை போடுறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன கரண்டியால் மஞ்சள் போடுறேன். கத்தரிக்காய் வெள்ளைக்கறி வந்து 2 முறையில் செய்யலாம். இது ஒரு முறையில் இப்போ நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இன்னும் ஒரு முறை இருக்குது, அது நான் வேறு ஒரு காணொலியில் செய்து காட்டுறேன். 2 முறையும் சுவையாகத்தான் இருக்கும். அப்போ 2 முறை நான் செய்யலாதானே, அதுக்காக இந்த முறையில் இப்போ செய்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கத்தரிக்காய் வந்து வதங்கி வந்துட்டுது. இந்த கத்தரிக்காய் அவியக்கூடிய மாதிரி கொஞ்சம் தண்ணி விடுவோம்.
கணக்க விட தேவையில்லை, கொஞ்சம் தண்ணி விட்டால் அதிலேயே அவிஞ்சிடும். இப்போ நாங்கள் தண்ணி விட்டுட்டோம். இப்போ மூடி 3 நிமிஷம் அவிய விடுவோம். இப்போ பாருங்க, கொஞ்சம் மூடிய திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்க, கத்தரிக்காய் வந்து நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இந்த எண்ணெயிலையும் கொஞ்சம் வதங்கி அப்படியே அந்த தண்ணியிலையும் அவிஞ்சு நல்லா வந்துட்டு இப்படியே நாங்கள் ஒருக்கா மசிச்சு விடணும். அப்போ தான் நல்லா இருக்கும். எல்லாம் சேர்ந்து சுவையாக இருக்கும். இந்த கத்தரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து விடுவோம்.
இப்போ பாருங்க, உள்ளி மிளகு குத்தி போட போகிறேன். இதில் பாருங்க, 4 பல்லு உள்ளி எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு கரண்டி மிளகு எடுக்கிறேன். அரை தேக்கரண்டி நச்சீரகம் எடுக்கிறேன். இவை எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து இடிக்க போகிறேன்.
இதுக்குள்ளே வந்து இப்போ உள்ளி மிளகா போடுவோம். இதை வந்து ஒருக்கா சேர்த்து விடுவோம். பார்ப்போம். உள்ளி மிளகாயெல்லாம் சேர்ந்து ஒன்றாக நன்றாக அவிஞ்சிட்டு இதுக்கு நாங்கள் இப்போ பால் விடுவோம். பாலை விட்ட உடனே அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். அப்போ தான் அந்த திரதிரியாமல் இந்த பாலும் வந்து இந்த கறியோடு சேர்ந்து சுவையாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்திரிக்காய் பால் கறி வந்து ரெடி. இதில் வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் இந்த கறியை ஆற விட்டுட்டு தேசி புளி கொஞ்சம் விட்டால் சரி. இப்போ பார்த்தோம்னா இந்த கறி வந்து ஆறிட்டுது. இதுக்குள்ள கொஞ்சம் தேசி புளி விடுவோம். இப்போ தேசி புளி விட்ட உடனே இது எல்லாத்தையும் திரும்பவும் ஒன்றாக சேர்த்து விட்டோம்னா சரி. இதில் வந்து கத்திரிக்காய் வெள்ளைக்கறி ரெடி.
நீங்களும் இந்த முறையில் ஒரு முறை செய்து பாருங்கோ, சுவை எப்படி இருக்குன்னு தெரியும். என்ன இது வெள்ளைக்கறி மஞ்சளாக இருக்குன்னு சொல்லி பார்க்காதீங்கோ, மஞ்சள் போட்டபடியாக மஞ்சளாக இருக்குது. இதுவரை எனது காணொலியை பார்த்து கொண்டு வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்ய போகின்றேன். அப்படியே ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்கோ. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.